பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில் உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறதா? உங்கள் ஜெபத்திற்கு பதிலில்லையே, என் தேவன் என்னை ஏன் உயர்த்தவில்லை என்கிற கேள்வி இருக்கிறதா? பிரியமானவர்களே, ஒருவேளை இவனை வைத்து எந்த பிரயோஜனமும் இல்லை, இவளால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த லாபமும் இல்லை, என் குடும்பத்திற்கு நீ தரித்திரமாய் இருக்கிறாய், என் குடும்பத்திற்கு நீ ஆகாதவளாய் இருக்கிறாய், ஆகாதவனாய் இருக்கிறாய், உன்னை வைத்து எந்த உயர்வும் எந்த மேன்மையும் இல்லை என்று சொல்லுகிறார்களா? அப்படி என்றால் யாபேசின் ஜெபத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, யாபேஸ் தன் சொந்த தாய் அவனை துக்கத்தோடு பிறந்தபடியினாலே யாபேஸ் என்று அவனுக்கு பெயர் வைத்தாளாம். தேவன் இந்த யாபேசுடைய ஜெபத்தை அப்படியே கேட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த யாபேசுடைய நோக்கம் தேவனாய் இருந்தாராம். தேவன் மேல் தன் நோக்கத்தை அவன் வைத்தான். இவன் முற்றிலுமாக தேவனை சார்ந்திருந்தான். தேவனையே நோக்கி பார்ப்பானாம். உங்களுடைய கண்கள் பூமியின் மேல் அல்ல பிரியமானவர்களே, உங்களை குறித்து பேசுகிறவர்கள் மேல் அல்ல, உங்களை குற்றம் சாட்டுகிறவர்கள் மேல் அல்ல. உங்களுடைய நோக்கம், உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் தேவன் மேல் இருக்க கடவுது. அவரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் தான் பிரகாசிக்கும் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி அவன் வேண்டிக் கொண்டானாம், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று அவன் வேண்டிக் கொண்டானாம். பிரியமானவர்களே, தேவன் அவன் வேண்டிக் கொண்டதை அப்படியே அவனுக்கு அருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக உங்கள் வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே, உங்கள் நெருக்கத்தின் மத்தியிலே, உங்கள் போராட்டத்தின் மத்தியிலே, உங்கள் அவமானத்தின் மத்தியிலே நீங்கள் தேவனையே நோக்கி பாருங்கள். இந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்து நீங்கள் ஜெபிக்கிற பொழுது உங்கள் ஜெபத்திற்கு பதில் உண்டு. நிச்சயமாகவே இந்த யாபேசின் ஜெபம் உங்களுக்கு மிகுந்த உதவியாக இருக்கும். கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் மேல உங்கள் சிந்தையை வையுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.